நம்மளுடைய இந்தியன் கல்ச்சர் ட்ரீட்மெண்ட், இந்தியா அதாவது ட்ரெடிஷ்னல் ஒரிஜினல் ட்ரெடிஷ்னல் ட்ரீட்மெண்ட் இதுதான். ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் வந்து மருந்து மாத்திரையெல்லாம் கிடையாது, ஒன்லி மூலிகைகள் தான், ஹெர்பல்ஸு மூலிகைகள். அதாவது இந்த சித்த மருத்துவம் எல்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அதுல எல்லாம் நம்ம என்ன படிக்கிறோம், மூலிகைகள் பத்தி பா எடுக்கிறோம், அதை சாப்பிட்றோம். வீட்டுல யூஸ் பண்ற கிச்சன்ல இருக்கிற ஹெர்பல்ஸ் இது இல்லையா, இப்ப ஸ்பைசஸ் எல்லாமே ஹெர்பல்ஸ் தானே. அந்த மாதிரி ஒன்னா வந்துட்டு சாப்பாடு பிசிக்கல், அதுதான் பிசிக்கல்னு சொல்றேன். இன்னொன்னு வந்து சவுண்டு. ஸோ ஒலி எனர்ஜி, அதாவது சவுண்ட் எனர்ஜி, இன்னொன்று வந்து லைட் எனர்ஜி. இது வந்து சவுண்ட் எனர்ஜி. ஸோ இந்த சவுண்ட் எனர்ஜி வந்து நம்மளுடைய நம்மளோட நமக்கும் நிறைய இது இருக்குல்ல, நம்ம உடம்புக்கும் வந்து ஒரு வைப்ரேஷன்ஸ் இருக்குல்ல, அந்த வைப்ரேஷன்ஸுக்கு தகுந்த மாதிரி இந்த பவுல்ஸ் எல்லாமே டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு நிறைய கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், பட் வந்து நம்ம ட்ரீட்மெண்ட்டாக இதை வந்து கொடுத்துட்டு இருக்கோம். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து, அதாவது சாதாரண தலைவலியிலிருந்து கேன்சர் ப்ராப்ளம் வரைக்கும் நம்ம ட்ரீட்மெண்ட்ஸ் வந்துட்டு இதில் கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா இது எல்லாமே இதுல பவுல்ஸ் நிறைய பவுல்ஸ் இருக்குது, இதுல ஒன்று மட்டும் கிடையாது, நிறைய இருக்கு. ஏன்னா அந்த சவுண்ட் வேணா ஒரு டைம் நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. ஏன்னா இதை தூக்குறதுலாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் எனக்கு. இப்போ இந்த பவுல்ஸோட சவுண்ட் கேட்டீங்களே, இந்த சவுண்ட் வந்து நம்மளுடைய பாடிக்கு தகுந்த மாதிரி டிசைன் பண்ண பவுல்ஸ். ஓகே, இது எல்லாமே வந்து ட்ரீட்மெண்ட்டு தெரப்பிக்கான பவுல்ஸு நம்மக்கிட்ட இருக்கிறது. மார்க்கெட்டில் நிறைய பவுல்ஸ் கிடைக்குது, அது எல்லாம் வந்து meditation purpose, mindfulness purpose அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். இது வந்து ஒன்லி ட்ரீட்மெண்ட்ஸ். ஸோ நம்ம வந்து நமக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அதனால தான் இந்த பவுல்ஸ் வச்சுருக்கோம். இந்த பவுல்ஸில் வந்துட்டு நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒன்று மட்டும் இல்லைங்க, இல்லை இது வந்து என்னன்னா இல்லை அது வேண்டாம், இங்கே இருக்கிறது மட்டும் போதும்.
காட்டவா? இல்லை.
அது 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 இருக்கட்டும். ஸோ நிறைய பவுல்ஸ் இருக்கிறதுனால ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான யூசேஜும் இருக்கும். ஸோ இப்போ நிறைய பேருக்கு வந்து இந்த நம்ம மெடிசன் சைடு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் இந்த சவுண்ட் ஹீலிங் அப்படிங்கிறது அந்த ரிசல்ட்டை வந்து ரொம்ப வேகமாக நல்ல ஹீலிங் கொடுக்குது. அதே சமயத்தில் சீக்கிரமாக நல்ல ரிசல்ட்டும் வருது. அதனால தான் இந்த சவுண்ட் ஹீலிங் அப்படிங்கிற இந்த சவுண்ட் தெரப்பியும் வந்துட்டு பண்ணிட்டு இருக்கோம். இன்கேஸ் வந்து நம்ம இந்த கிளாஸ் இந்த செஷன் எடுக்கணும்னு நினைச்சா கூட நம்ம வந்து நமக்கு இப்போ நெக்ஸ்ட் வீக்ல சவுண்ட் ஹீலிங் ஆன்லைன் செஷன் நடக்குதுங்க. அதாவது இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து, சரிங்களா? இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து சவுண்ட் ஹீலிங் செஷன் ஆன்லைன்ல மார்னிங் டைம்ல நடக்குது. ஏன்னா இது வந்து ஜென்ரலா நம்மளுடைய ஃபுல் பாடி ஹெல்த்துக்காக வேண்டி இது நடக்குது ஆன்லைன்ல. நீங்க வீட்டுல இருந்தே வந்துட்டு நம்ம இதை வந்து நம்மளுடைய ஜூம் மூலமா இல்லை வாட்ஸ்அப் கால் மூலமா நம்ம வந்து இதைய பண்ணலாம். Because இது வந்து ரெக்கார்டட் கிடையாது, இது வந்து லைவ் ப்ரோக்ராம், சரிங்களா? அந்த டுவெண்ட்டி ஃபிஃப்த்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, அஞ்சு நாள் கண்டினியூவாக நடக்கும் இந்த சவுண்ட் ஹீலிங் செஷன். பட் பாடியில வந்து நல்ல சேஞ்சஸ் கொடுக்கும். ஏன்னா இதுல வர ஒவ்வொரு ஃப்ரீக்குவன்சியும் உங்களுக்கு வந்துட்டு ஏகப்பட்ட மைண்ட் கிளாரிட்டி, இன்னொன்று வந்து உங்களுடைய ஹார்ட்ல உங்க உங்க உடம்புல என்ன மாதிரி இமோஷன்ஸை வந்து நீங்க வச்சிருந்தாலுமே அது எல்லாத்தையுமே என்ன செய்யும்னா அப்படியே ரிலீஸ் பண்ணி விட்டுரும் இந்த சவுண்ட் அப்படிங்கிறது. ஏன்னா இது எல்லாத்துக்குமே வந்துட்டு ப்ரோட்டோகால்ஸ் இருக்கு, இது எப்படி பண்ணணும் என்ன ஏதுன்னு ப்ரொசீஜர்ஸ் இருக்கு. ஸோ வித்தவுட் ப்ரொசீஜர் எதுவுமே பாசிபிளே கிடையாது. அதனால தான் நம்ம ஸோ சவுண்ட் ஹீலிங் செஷன் வந்துட்டு டுவெண்ட்டி ஃபிஃப்த் வச்சுருக்கோம். ஸோ இந்த செஷன் வந்துட்டு ரொம்ப மினிமல் ப்ரைஸ் தான், ரொம்ப அதிகமான ப்ரைஸ் எல்லாம் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் அதை தான் முதல்ல கேட்பீங்க, இது எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப எல்லாருமே அஃபோர்ட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் தான், minimum of price. So twenty fifth, அதாவது நவம்பர் இருபத்தி அஞ்சுல இருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் இருக்கு. உங்களுக்கு நல்ல ஒரு ஹெல்த் வேணும்னு நினைக்கிறீங்க, இல்லை உங்க மைண்ட் செட் நல்லா இருக்கணும், நிறைய டிப்ரெஸ்டா இருக்கு, ஒர்க் டென்ஷன்ல நிறைய இருக்கு, எனக்கு ஏதாவது ஒரு இடத்துல வந்து எனக்கு ஒரு ரிலீஃப் வேணும், ஒரு ரிஜுவினேட் ஆகணும், இந்த மாதிரி எல்லாம் நினைச்சீங்கன்னா உங்க வீட்டுல இருந்தே அழகா நீங்க உங்களுக்கான அந்த ஹீலிங்கை வந்து தாராளமா எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு வந்து நீங்க முன்னாடியே வந்துட்டு எனக்கு என்கிட்ட வந்துட்டு சொல்ல வேண்டியது ரொம்ப இம்பார்ட்டன்ட். Because ஏன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் கண்டிப்பா வேணும் இல்லையா? ஏன்னா அதுக்கு தகுந்த ஆர்கனைசேஷன் ஆர்கனைசர்லாம் நான் பண்ணணும்ல, அதுக்காக தான், சரிங்களா? ஸோ அது வந்து நீங்க பண்ணுங்க.
ஓகே, இப்போ நம்ம ரெய்கி கிளாஸை பற்றி சொன்னோம், நிறைய சிம்பிள்ஸை பற்றி பேசணும். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு பேட்ச் ஃப்ளவர் பற்றி எங்களுக்கு வந்துட்டு ரெமெடிஸ் கொடுங்க மேடம் நிறைய பேர் எங்கள்கிட்ட கேட்குறாங்க, நிறைய பேர் கேட்குறாங்க. ஏன்னா இந்த கிளாஸஸ் எல்லாம் வந்து நான் இப்போ வரைக்கும் பேட்ச் ஃப்ளவருக்குன்னு சொல்லியெல்லாம் நான் எதுவுமே போடலை. Because என் கிளைண்ட்டுக்காக நம்ம கொடுக்கறது தான். பட் இப்போ நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் டைம் நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒயிட் செஸ்னட் அப்படிங்கிற ஒரு பேட்ச் ஃப்ளவர் இருக்கு. அந்த பேட்ச் ஃப்ளவர் நமக்கு நான் சொன்ன மாதிரி நிறைய ஃப்ளவர்ஸ் ஒரு உலகத்துல பல இடங்கள்ல பல ஃப்ளவர்ஸ் இருக்கு. ஆனா இதுக்கு முன்னாடி நான் பேசின வீடியோ இதுல டாபிக்ல வந்து அது வந்து பேட்ச் ஃப்ளவர் கிடையாது, அது வந்து essential. So full and full essential, லட்சக்கணக்கான எசென்ஷியல்ஸ் இருக்கு. ஆனா பேட்ச் ஃப்ளவர் அப்படிங்கிறது இது ஒரு செப்பரேட் கேட்டகரி, சரியா? இந்த கேட்டகரியில இந்த ஒயிட் செஸ்னட், இந்த white chestnut or sweet chestnut, இந்த செஸ்னட்னு போட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து அது ரெண்டுமே சைமல்டேனியஸாக ஒரே மாதிரி தான் வேலை செய்யும். இது எதுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இது எங்கே கிடைக்கும்னு நான் முதல்ல சொல்லிடுறேன். இந்த மெடிசன் வேணும்னு நினைக்கிறவங்க எனக்கு கூப்பிட்டு கேளுங்க. ஒருவேளை வேணும்னா என்கிட்ட கூப்பிட்டு கேளுங்க. இல்லைன்னா உங்களுடைய ஹோமியோபதி ஷாப் பக்கத்துல எங்கேயாவது இருந்ததுன்னா அந்த ஹோமியோபதி ஷாப்ல போயிட்டு ஒயிட் செஸ்னட் வந்து டைல்யூட்டட் வச்சிருப்பாங்க, சரியா? அந்த டைல்யூட்டட் மெடிசனை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வந்து ஒரு நாளைக்கு டூ டைம்ஸ், அதாவது ஒரு கிளாஸ் வாட்டர்ல குறைஞ்சபட்சம் அஞ்சு டிராப்ஸ், அவ்வளவுதான். அதை மட்டும் நீங்க எடுத்துட்டு வாங்க. அதை வந்து நீங்க ஒரு ஒரு ஒன் வீக் எடுத்தீங்கனாலே உங்களுடைய தாட் பேட்டர்ன்ஸ் வந்து நிறைய சேஞ்ச் ஆகுறத உங்களால ஃபீல் பண்ண முடியும். அதாவது சிலர் வந்து ரொம்ப டிப்ரெஸ்ட் ஆயிடுவாங்க, அடுத்த ஒரு மூமெண்ட்டுக்கே போக முடியல, நான் வந்து பாஸ்ட் நினைச்சு நினைச்சு ரொம்ப டம்ப் ஆயிட்டேன், ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு இருப்பாங்க இல்லையா? நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, என்னால வந்து பழைய விஷயங்கள்ல இருந்து என்னால வெளியிலயே வர முடியல, அதனால நான் என்ன பண்றதுன்னே தெரியல மேடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப வெஞ்சன்ஸ் இருக்கு உள்ள, யாராவது மேல சரியான கோபம், லைஃப்ல இவன் என்னைய வந்து இவன் இப்படி பண்ணிட்டான், என்னைய அவங்க என்னைய இப்படி ஏமாத்திட்டாங்க, இந்த மாதிரி ஒரு துரோகம் பண்ணிட்டாங்க, அந்த கான்சியஸ்ல இருந்து வெளியில வர முடியாம இருப்பீங்கல்ல. இப்ப ஒருத்தர் நமக்கு வந்து கெட்டது செய்யறாங்க அப்படின்னா அவங்க செஞ்சாச்சு, அதை மாத்த முடியுமா? மாத்தவே முடியாது. இந்த கணத்தை மாத்தவே முடியாது, எப்பவுமே மாத்த முடியாது, நம்ம குருநாதர் சொல்லி கொடுத்த மாதிரி, சரிங்களா? அதனால நம்ம ஆனா அந்த கான்சியஸை நம்மளால மாத்த முடியும். அப்போ ஆஹ் ஸ்வீட் செஸ்னட் ஒயிட் செஸ்னட் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மனநிலையில இருந்து முதல்ல வெளியில வருவீங்க. அப்படி வெளியில வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் இதே ஸ்வீட் செஸ்னட்டு ஒயிட் செஸ்னட்டையும் நீங்க எடு தொடர்ந்து எடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்க அடுத்த ஸ்டெப் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான உந்துதல், அதுக்கான பாசிபிலிட்டிஸ், அதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வர்றதுக்கு ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த ஃப்ளவர் மெடி ஃப்ளவர்ஸ்ல வந்து என்ன செய்யணும், உங்களுடைய எனர்ஜி லெவல்ல அப்படியே நாளுக்கு நாள் பூம் பண்ணிக்கிட்டே போகும். இப்போ ஒரு சர்க்கிள் பாருங்க, இந்த சர்க்கிள் இதை எப்படி நான் சொல்றேன் அப்படின்னா உங்களுடைய எனர்ஜி வந்து இப்போ வந்து இப்போ ஒரு ஸ்டார் இருக்கு, இது வந்து ஒரு சின்ன ஸ்டார். ஓகே, இதுக்கு ஒரு லூமினஸ் இருக்கு. இப்ப லைட் எரியுது, இப்ப இப்ப சன் இருக்கு, சன்னை சுத்தியும் ஒரு லைட் இருக்குல்ல, ஒரு ஒளிவட்டம் இருக்குல்ல, அந்த ஒளிவட்டத்தை மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஒரு சின்ன சிம்பிளா ஒரு சொல்லித்தரேன். இப்போ இந்த ஸ்டார் இருக்கு, இந்த ஸ்டாரை வந்து இதோடைய லூமினஸ் வந்து இவ்வளோ பெருசுதான் இருக்கு, இவ்வளோ பெரிய லூமினஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆக்சுவலி இந்த ஸ்டார் தான் நீங்க, ரைட்டா? இந்த ஸ்டார் நீங்களா இருக்கீங்க நார்மல் பொசிஷன். பட் வந்து நீங்க என்ன பண்றீங்க, ஒயிட் செஸ்னட்டை ஆர் ஸ்வீட் செஸ்னட்டை யூஸ் பண்றீங்க. அதை யூஸ் பண்ண பண்ண என்ன ஆகும்னா உங்களுடைய லூமினஸ் எனர்ஜி, ஆரா எனர்ஜி இப்படி மாறிட்டே இருக்கும். அதாவது ரெண்டு நாளைக்கு ஒருக்கா, மூணு நாளைக்கு ஒருக்கா, இல்லை டே பை டே இப்படி பெருசா மாறிக்கிட்டே இருக்கும். இப்ப இந்த அளவுக்கு மட்டும் இருக்கிற நீங்க ஸ்ட்ராங்கா, இல்ல இந்த இடத்துல இந்த அளவுக்கு இருக்கிற நீங்க ஸ்ட்ராங்கா அப்படிங்கறது நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த செஸ்னட் அந்த பேட்ச் ஃப்ளவர்ஸ் அப்படின்னு இருக்கிற மெடிசன் இல்லையா, பேட்ச் ஃப்ளவர்ஸ் வந்து உங்களை எப்படி மாத்தும்னா இப்படி இருக்கிற உங்களையே இந்த மாதிரி எனர்ஜி உள்ள பர்சனா மாத்தும். அதுதான் அங்க சயின்ஸ், வேற ஒண்ணும் கிடையாது, சரிங்களா? அப்போ உங்களுடைய அந்த டிப்ரெஷன் ஸ்டேட்டு, ரொம்ப வந்து மூட் அவுட்டான ஸ்டேஜ், ரொம்ப ஆங்கிரியா இருக்கீங்க, நான் வந்து பாஸ்ட் பாஸ்ட்ல இருந்து வெளியில வர முடியல, ஏன்னா அதுல இருந்து நீங்க வெளியில வந்தாதானே அடுத்தடுத்த ஸ்டெப் நீங்க மூவ் பண்ண முடியும். அதுக்கே போக முடியும், அதுல இருந்தே வெளியில வரலைன்னா எப்படி அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போறது? அதனால ஸோ இதை ரெண்டையும் நீங்க யூஸ் பண்றீங்க அப்படின்னா சூப்பரா இருக்கும், பயன்படுத்தி பாருங்க. நீங்க உங்களுக்கு வந்துட்டு இந்த மெடிசன்ஸ் வேணும் அப்படின்னு நினைச்சா கூட நீங்க வாங்கிக்கலாம். வேற ஏதாவது வேற என்ன
கிரீன் தாரா பற்றி கேட்டிருக்காங்க.